இயற்கை வாழ்கின்றது. இயற்கையில் விளைகின்ற உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகுகின்றது. அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து குடுவாஞ்சேரிலேருந்து கார்த்திகேயன். இன்று வந்து பாருங்கள், ஆலம்பழம் பொடி, சாரி ஆலம்பழம், இது வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணி உலக மக்களுக்கு வந்து கொடுக்குறேன். அது வந்து பார்த்துக்குங்க, என்ன வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு வந்து பாருங்கள். இதுதான் வந்து ஆலம்பழம். இதெல்லாம் வந்து ஆண்மையை வந்து பெருக்கக்கூடியது. பெண்கள்லாம் வந்து கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் வந்து சாப்பிட்லாம். இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவை இது. இதை வந்து நீங்கள் வந்து பவுட்ராக வந்து நைஸ் பவுட்ராக நான் கொடுக்குறேன் உலக மக்களுக்கு. அதை நீங்கள் வெறும் பவுட்ராகவும் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் இனிப்பு நாட்டு சர்க்கரை பனங்கற்கண்டு கலந்து நீங்கள் மிக்சிங் பண்ணி அப்படியே வெறும் வாயில் நீங்கள் வந்து பூஸ்ட் மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைனா பாலில் கலந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இல்லைனா வெறும் சுடு தண்ணியில் வந்து சுடு தண்ணி அப்படி இறக்கிட்டு அதில் வந்து இந்த பவுட்ரை லாஸ்ட்டாக போட்டு கலந்து வடிகட்டி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஆண்மையை வந்து பெருக்கக்கூடிய ஆலம் பழம் இதை வந்து பவுட்ராக நான் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight one four eight six seven eight zero six five. இயற்கை வாழ்கின்றது. இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகுகின்றது. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.